Hi students, welcome to Muppadai பயிற்சி மையம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா army க்காக ப்ரிப்பேர் ஆகி இருக்கிற மாணவர்களுக்கு இலவச டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பெட்டாலியன் டெஸ்ட் நம்பர் ஃபோர், சரிங்களா? இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் உங்களுக்கு தெரியும். இதில் இருபத்தஞ்சு கொஷின் இருக்க போது அந்த இருபத்தஞ்சு கொஷினுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ண போறீங்க. கமெண்ட்ல வந்து உங்கள் மார்க்கை சொல்ல போறீங்க. ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு மணிக்கு உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் வீடியோ வந்து வந்துடும், சரிங்களா? நம்ம ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி ஷெட்யூல் போட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு army நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணாங்க. அந்த வகையில் இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு பெய்ட் டெஸ்ட் பேட்ச் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கோம். என்ன அப்படின்னா கார்கில் டெஸ்ட் பேட்ச், ஓகேங்களா? இந்த டெஸ்ட் பேட்ச் எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பத்தாம் தேதி ஆரம்பிக்குது, சரிங்களா? ஏப்ரல் பத்து உங்களுக்கு வந்து ஆரம்பிக்குது, சரிங்களா? இதுல மொத்தம் இருபது டெஸ்ட், சரிங்களா? இது எப்படி நம்ம பிரிச்சிருக்கோம் அப்படின்னா பதினஞ்சு ஸ்லிப் டெஸ்ட் பிளஸ் அஞ்சு ஃபுல் டெஸ்ட் அப்படின்னு சேர்த்து மொத்தம் இருபது டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதுல பிளான் பண்ணியிருக்கோம், சரிங்களா? இப்போ இந்த டெஸ்ட் வந்து என்ன என்னைக்கு ஆரம்பிக்குது? ஏப்ரல் பத்தாம் தேதி ஆரம்பிக்குது. இதுக்கான ஷெட்யூல் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஈவினிங்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூடியூப்ல ரிலீஸ் ஆயிரும், சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா பெய்ட் டெஸ்ட் பேட்ச். அதோட டீட்டெயில்ஸ் உங்களுக்கு என்னென்ன தேவையோ அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அது இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வந்து எல்லாரும் சொல்லுவாங்க, சரிங்களா? Thank you.